துவாரகையில் நடக்கும் நிகழ்வு பற்றி அறிவாயல்லவா?
நன்கறிவேன். அதை எண்ணி வருந்தவும் செய்கிறேன். இதை நான் தடுப்பதற்கு முயற்சித்தால் துவாரகையில் வசிப்பவர்கள் அதர்ம வழியில் செல்வரோ என அஞ்சுகிறேன். ஒரு நதி பாய்ந்தோடாது நின்றால் அதன் பிரவாகமானது மேலும் கூடிவிடும். இந்த அகிலத்து வாசிகளும் தர்ம வழிதனை புறக்கணித்தால் விரைந்து அதர்மக் கடலில் மூழ்கிவிடுவார்கள்.
இவை அனைத்திற்கும் யுதிஷ்டிரன் ஒருவனே காரணம். அன்று சூது விளையாட்டில் அவன் தன் மனைவியை பணயமாக்கினான்.
தமதெண்ணம் தவறானது. குற்றம் இழைத்தது யுதிஷ்டிரரும் அல்ல, யுவராஜன் துரியோதனனும் அல்ல. குற்றம் சாட்ட வேண்டியது தர்மத்தையே. அது அன்று சூழ்ச்சியால் சாய்ந்தது. சதிச் செயலால் செய்வதறியாது சிதைந்து உறைந்தது. தர்மம் எனப்படுவது குல வழக்கம் என்ற கூற்றினைக் கொண்டு அன்று நிலை குலைந்து நின்றது.
சற்று விளக்கமாக கூறு வாசுதேவா.
ஏற்ற சபதத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல் வாழ்ந்து காட்டுவது உச்சிதமான செயல்தான் அண்ணா. ஆனால் ஒவ்வொரு சூழலிலும் அதை பின்பற்றி வாழ்வதானது உச்சிதமாகுமா? அன்று சூது விளையாட்டிலும் இதுவே நிகழ்ந்தது. கங்கை மைந்தர் பீஷ்மர், குரு துரோணர், மகா மந்திரியான மகா ஞானி விதுரர், தர்மசீலரான யுதிஷ்டிரர் அனைவரும் வாக்கினால் கட்டுப்பட்டிருந்தனர். குல வழக்கத்தை அனுசரித்து வாயடைத்து சிலை போல் நின்றனர். மேற்கொண்ட சபதத்தையும் பிரதிஜையையும் பின்பற்றுவது ஒன்றுதான் தர்மம் என்று கருதினார்கள். இவர்களில் ஒருவரேனும் தம்முடைய சபதத்தை அன்று உடைத்தெறிய முற்பட்டிருந்தால் திரௌபதிக்கு இவ்வாறு ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டிருக்காதண்ணா.
உனது வார்த்தையின் அர்த்தம் என்ன கிருஷ்ணா? பிரதிஜையை பின்பற்றுவது தவறா?
தர்மம் என்பது ஒரு விருட்சமாகும். சபதமும் பிரதிஜையும் அதன் கிளைகள் என்றால் அந்த விருட்சத்தின் ஆணிவேராவது கருணையாகும். கிளைகள் மகத்துவம் வாய்ந்தவை எனினும் வேரின் மகத்துவமே வேறு. எவரேனும் ஒருவருடைய வேதனையை போக்குவதற்காக பிரதிஜை உடைக்கப்பட்டாலும் அது உச்சிதமான செயலே. ஆனால் தற்சமயம் அரச குலத்தில் அகண்ட இந்த அகிலத்தில் கருணை என்னும் ஆணி வேரானது சிதைக்கப்பட்டுள்ளது. பொதுநலம் என்ற எண்ணம் மறந்து சுயநலம் என்ற எண்ணம் மேலோங்கியது. தான் வணங்க வேண்டிய இறைவனை மறந்து மனிதன் நானே இறைவன் என்கிறான். இன்று அகிலத்தவர் கருணையையே மறந்து விட்டார்கள். அந்த கருணை என்னும் ஆணிவேர் சிதைந்து போனால் உலகத்தார் ஒருவரோடொருவர் ஒன்றுபடமாட்டார்கள். தன்னலனை முக்கியம் என்று கருதுவார்கள். இன்று துவாரகையில் உருவாகியிருக்கும் நிலை எதிர்காலத்தில் எங்கும் பரவவுள்ள நிலையாகும். விருட்சம் நீர் ஆதாரமற்று போனால் அதனுடைய கிளைகள் விறகாகிப் போகும் அண்ணா. அதுபோலவே இன்று அகிலத்தில் தர்மமும் நியாயமும் நிர்கதியில் நிற்கின்றது. தர்மத்தை நிலைநாட்ட வேண்டிய வேளை நெருங்கிவிட்டது அன்பு தமையனே. தர்மத்தை அடியோடு மறந்தவர்களுக்கு அதனை போதிக்க வேண்டியது அவசியம். யுத்தமானது நிகழ்ந்தே ஆக வேண்டும். அகிலத்தில் அதர்மம் தலைவிரித்தாடினால் தர்மத்தை நிலைநாட்ட இந்த அகிலமே ஒரு யுத்தத்தை தோற்றுவிக்கும். இதில் கௌரவர் மற்றும் பாண்டவர் வெறும் அம்புகளாவர். நதிக்கு அணையிடலாம் அண்ணா, ஆனால் கடலுக்கு அணையிடுவது நடவாத செயலாகும். நடக்கும் யுத்தத்தில் நாமும் பங்கு கொள்ளாமல் இருக்க இயலாது. இருதரப்பில் ஒரு தரப்பை சார்ந்து நாம் யுத்தம் புரிந்துதான் ஆக வேண்டும் அண்ணா.
நீ கூறுவதே சத்திய வார்த்தையாகும். உன் ஆதரவு எத்தரப்பிற்கு கிட்டுமோ அதுவே தர்மத்தின் தரப்பாய் அறியப்படும். எவராலும் இக்கூற்றை தவறென்று கூற இயலாது.